நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
திண்டிவனம் அருகே 5 கிலோ கஞ்சா கடத்திய ஆறு நபர்கள் கைது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுகா வெள்ளிமேடு பேட்டை பேருந்து நிறுத்தம் அருகே ரோசனை காவல் நிலைய ஆய்வாளர் தரணேஸ்வரி, உதவி ஆய்வாளர் சண்முகம், முரளி மற்றும் காவலர்கள் வாகன தணிக்கையில் இருந்தபோது அவ்வழியாக வந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தனர். அப்போது வாகனத்தில் 5 கிலோ எடை கொண்ட கஞ்சா பொட்டலங்கள் இருந்தது தெரியவந்தது. கஞ்சா கடத்தி வந்த வந்தவாசி தாலுகா காட்டேரி சேர்ந்த கவியரசு, சரத்பாபு, சதீஷ், விழுப்புரத்தைச் சேர்ந்த ரகுபதி, வெள்ளிமேடு பேட்டை சேர்ந்த குபேந்திரன், திண்டிவனம் கீழ்மலையனூர் சேர்ந்த டிராவிட் ஆகிய ஆறு நபர்களை போலீசார் கைது செய்து வெள்ளிமேடு பேட்டை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். துரிதமாக செயல்பட்டு கஞ்சா கடத்தியவர்களை கைது செய்த போலீசாரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் பாராட்டினார். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.